வழிபாட்டில் சிறப்பு வாய்ந்த மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில் பற்றிய அபூர்வமான வரலாற்றை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆதிகாலத்தில் சிவனுக்கும் பிரம்மாவிற்கும் 5 தலைகள் இருந்தன. அவரது தோற்றம் சிவபெருமானைப் போன்று மிகவும் பிரகாசமாக விளங்கியது. பிரம்மா தனது உருவம் சிவபெருமானைப் போல் இருக்கிறது என்பதனால் பெருமை கொண்டார். அவர் தன்னையே உயர்ந்தவன் என எண்ணிக்கொண்டு தனது அகந்தையை வெளிப்படுத்தினார். ஒரு சமயம் பிரம்மா தன்னுடைய 5 தலைகளுடன் திருக்கயிலாயத்திற்கு வந்தார். சிவபெருமான் இல்லாத நேரம் என்பதால் அவரது தோற்றம் சிவபெருமானைப் போல் இருந்ததால் பார்வதி தேவி அவருக்கு பண்பும் பக்தியும் கொண்டு அவன் பாதத்தில் வணங்கி அவனுக்கு பாத பூஜை செய்தாள். அவ்வேளையில் சிவபெருமான் திருக்கயிலாயத்திற்குள் வந்து சேர்ந்தார். அவரை கண்டவுடன் பார்வதி தேவி தன்னுடைய தவறை உணர்ந்தாள். அவள் பீதியடைந்து திகைத்தாள். தன்னை மாயையில் ஆட்கொண்ட பிரம்மனின் உருவம் உண்மையில் சிவபெருமான் அல்ல என்பதை அறிந்து அவனிடம் கோபமடைந்தாள். பார்வதி தேவி சிவபெருமானை வணங்கி, நாதா, இவன் உங்களைப் போன்று தோற்றமளிக்கிறான். எனக்கு தெரியாமல் நான் அவனுக்கு வழிபாடு செய்துவிட்டேன். ஆனால் இவன் தன்னுடைய தவறை உணர்ந்து அதை தடுக்காமல் மௌனமாக பிரிந்துவிட்டான். ஆகவே அவனுக்கு தக்க தண்டனை அளிக்க வேண்டும் என்று வேண்டினாள். சிவபெருமான் பார்வதி தேவியின் மனக்குறை அறிவதுடன் பிரம்மனின் கர்வத்தையும் புரிந்து கொண்டார். அவர் தனது திருக்கரத்தால் பிரம்மனின் ஒரு தலையை கிள்ளி எறிந்தார். ஆனால் பிரம்மனின் தலை தரையில் விழுந்து விடாமல் சிவனின் கையில் ஒட்டிக்கொண்டது. சரஸ்வதி தேவி தன் கணவன் பிரம்மன் இவ்வாறு அவமதிக்கப் பெற்றதை உணர்ந்து மிகவும் கோபமுற்றாள். சிவபெருமான் பிரம்மஹத்தி தோஷத்தால் சபிக்கப்பட்டார். சாபத்தின் விளைவாக பிரம்மஹத்தியால் பீடிக்கப்பட்ட சிவபெருமானின் கையில் விழும் உணவை பிரம்ம கபாலம் புசிக்கத் துவங்கியது. இதனால் உண்ண ஏதும் கிடைக்காமல் இறைவன் பசி தாகத்தால் காடு மலையெல்லாம் அலைந்து திரிந்தார். சரஸ்வதி தேவி சிவபெருமானின் செயலுக்கு காரணமான பார்வதியையும் சபித்தாள். நீ செடிகள் கொடிகள் நிறைந்த காட்டில் கோரமான உருவத்தில் அலைந்து திரி என்று சபித்தாள். பார்வதி தேவி திருமாலிடம் சென்று சிவபெருமானின் கையில் ஒட்டியிருக்கும் பிரம்ம கபாலம் விடுபடுவதற்கான வழியை கேட்டறிந்தாள். திருமால் இதற்கு தீர்வு சொல்லி, சிவபெருமான் தண்டகாரண்யம் சென்றால் அங்கு ஒரு தீர்த்தம் உருவாக்கி அதில் நீராடினால் தோஷம் நீங்கும் என்று கூறினார். பார்வதி தேவி சிவபெருமானுடன் தண்டகாரண்யத்துக்கு சென்று அங்கு ஒரு தீர்த்தத்தை உருவாக்குமாறு சொன்னாள். சிவபெருமான் தனது திரிசூலத்தால் பூமியைத் துளைத்தார். அப்போது அங்கிருந்து ஒரு புனித தீர்த்தம் பொங்கி எழுந்தது. அந்த தீர்த்தத்திற்கே அக்னி தீர்த்தம் என்று பெயர் சூட்டப்பட்டது. அதன் பிறகு பார்வதி தேவி அங்குள்ள மயானத்தில் பிசாசுகளுக்கும் பூதங்களுக்கும் உணவளித்து சிவன் அந்த உணவை உண்டு முடிக்க அவர் கையில் ஒட்டியிருந்த பிரம்ம கபாலம் தரையில் விழுந்துவிட்டது. இது சிவபெருமானுக்கு ஏற்பட்டிருந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியதை குறிக்கிறது.
பிரம்ம கபாலம் தரையில் விழுந்தவுடனேயே அது பார்வதி தேவியை பற்றி கொண்டது. தெய்வீக ஒளியால் பேருருவம் கொண்டு நின்ற பார்வதி தேவி தனது காலால் அந்த கபாலத்தை மிதித்தாள். இந்தச் செயலால் அவளது கோபம் மறைந்து பக்தர்களுக்கு அருள் செய்யும் அம்மனாக அவதரித்தாள். பார்வதி தேவியின் கோர உருவம் மாறி அவள் ஒரு புதிய வடிவம் எடுத்தாள். இதுவே அங்காளம்மன் எனப்படும் பராபர சக்தியின் அவதாரம். அங்காளம்மன் தனது கழுத்தில் கபால மாலையை அணிந்து சிவனின் தோஷத்தை நீக்கியவளாக விளங்கினாள். பார்வதி தேவி அங்காளம்மனை நிவர்த்தி செய்து மக்கள் ஒளியில்லாத இருளில் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வினை நாடி வருவார்கள். நீ இங்கே எழுந்தருளி அவர்களுக்கு அருள் வழங்க வேண்டும் என்று கூறினாள். அங்காளம்மன் மக்களின் தேவைகளை நிறைவேற்றும் தெய்வமாக, மயானக் கடவுளாக, பிசாசுகளுக்கும் அசுர சக்திகளுக்கும் ஒரு உருமாறும் சக்தியாக அமைந்தாள். மக்கள் தன்னிடம் வேண்டுதல் கொண்டால் அவர்களுக்கு அருளளிக்கும் தெய்வமாக பரிணமித்தாள். இதனால் சிவபெருமான் இங்கு தாண்டேஸ்வரர் எனும் திருப்பெயருடன் எழுந்தருளி அவ்விடத்தில் உள்ள உயிர்களுக்கு கருணை செய்து வரங்களை அருளி வருகின்றார். மேலும் சிவபெருமான் மலையனூரில் இரவு தங்கிய தினமே மகா சிவராத்திரி என குறிப்பிடப்படுகிறது. அங்காளம்மன் கோயிலில் அமாவாசை நாளின் முக்கியத்துவம் மிகுந்ததாக கருதப்படுகிறது. இதன் காரணமாக அந்த நாளில் அங்காளம்மன் இறையருளில் ஆன்மாக்களுக்கு உணவளிக்கிறார். இதனால் அம்மனை ஆவி ஆன்மாக்களின் தெய்வம் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கின்றனர். அங்காளியால் இறைக்கப்படும் உணவை ஆவிகள் ஆன்மாக்கள் உண்டபோது அம்மன் அவர்களை தலைகளாக கருதுகிறார். இதன் விளைவாக அவற்றை ஒன்றாக்கி எலுமிச்சைப் பழங்களை ஊசியில் கோர்த்து மாலையாக அணிவிப்பதைப் போல அம்மன் தலை மாலை அணிந்து கொள்கிறார். இது அவரை அங்காளி எனும் திருப்பெயருடன் புகழப்படச் செய்கிறது. மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தியான சிவபெருமானுக்கே பிரம்மஹத்தி நீங்கிய இடமாக கருதப்படுவதால் அமாவாசை தோறும் தொடர்ந்து 3 முறை வருகை தந்தால் அம்மன் திருவருளால் தானாக விலகுகிறது. இந்த அமாவாசை வழிபாடு செய்வதன் மூலம் குலதெய்வத்தின் அருளை பெறலாம் என்று பலரால் நம்பப்படுகிறது. மலையனூர் அங்காளம்மன் திருக்கோயில் ஆன்மீக சக்தியால் நிரம்பிய புனித தலம் ஆகும். இங்கு வழிபடும் ஒவ்வொருவருக்கும் அம்மன் அருள் கிடைக்கும் என்பது உறுதி. அமாவாசை வழிபாடு, சிவராத்திரி விழாக்கள் மற்றும் அங்காளம்மன் திருவிழாக்கள் கோயிலின் சிறப்புகளை அதிகரிக்கின்றன. பக்தர்கள் தங்களின் தோஷங்கள், பில்லி சூனியம் மற்றும் வாழ்க்கையின் தடைகளிலிருந்து விடுபட இந்த கோயிலில் வேண்டுதல் செய்தால் அவர்களின் வாழ்வில் சாந்தியும் செழிப்பும் நிலவும் என நம்பப்படுகிறது. அங்காளம்மன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சக்தி. ஜெய அங்காளம்மன்.